போய் அந்த தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்தணுன்றதுக்காக அவர் வெளிநாட்டு பயணத்தை பயன்படுத்தினார்.
ம்.
ஆனால் இவர் என்ன செய்யறாரு, அங்கே போய் நான் சைக்கிள் ஓட்டினேன், நான் பொறாக்கு பொறி போட்டேன், இது வந்து ஒரு முதலமைச்சர் வேலை இல்லை.
<laughs> ம். ஆ.
ரெண்டாவது, இப்போ நான் பேசினா நிறைய நேரம் ஆகும், அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ கூட அவர் ஜெர்மன் போனாருன்னா இவர் என்ன, இங்கே இருக்கிற தொழில் நிறுவனம் அதை விரிவாக்கத்துக்கு அங்கே போய் ஒப்பந்தம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இங்கேயே கூப்பிட்டா போட போறாங்க.
ம்.
ஆனால் இவர் வெளிநாட்டு போறதுக்கு, குடும்பத்தோட போறதுக்கு, தனி விமானத்துல போறதுக்கு ஒரு காரணமா அதை பயன்படுத்துறாரே தவிர இவருக்கு எந்த விதமான இந்த பயணத்தால் எந்த பலனும் இல்லை.
ம். ம்.
புரட்சி தலைவி அம்மா இருந்தப்போ கூட உலக வர்த்தகர்கள் அழைத்து தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையிலே நடத்தினாங்க.
ம்.
edapadi palanisamy அவர்களும் நடத்தினாங்க. அதே மாதிரி திமுக ஆட்சியும் நடத்தி நடத்தி நடத்திருக்காங்க. நீங்கள் இதை இதையெல்லாம் சாதிக்க முடியாத ஒன்று இவர் பயணத்தால் சாதிச்சேன்னு சொல்றதுதான் ஒரு நகைச்சுவையாக இருக்குது.
<laughs>
நீங்கள் நான் நான் இன்னும் கேட்குறேன், ஒரு முதலமைச்சராக இவர் போறாரு, அரசு முறை பயணம் தனி விமானத்தில் போறாரு. எந்த நாட்டிலேயாவது அங்க இருக்கிற அரச பிரதிநிதியோ அமைச்சர்களோ அதிபர்களோ யாராவது ஒருத்தர் அவரை சந்திச்சிருக்காங்களா, அவரை பேசுறாங்களா? இவரே நாலு பேரை கோட்டு போட்டு கூட்டு போறாரு, அங்க வந்து போட்டோ ஷூட் எடுத்து அதை அனுப்புறாரு. நான் இன்னும் இன்னொரு இன்னொரு கேவலமான ஒரு வேலை அவங்க செய்யறாங்க.
<laughs>
என்னன்னா, நீங்க சென்னையில போக சொல்ல பார்த்தீங்கன்னா, சென்னையில விமான நிலையத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் புக்கை கொடுத்து ஒரு வழி அனுப்புறாங்க.
என்னது சார்? ஆ. ம்.
அதுல டிஆர்பி ராஜாவும் கொடுக்குறாரு.
ம்.
அவர் போய் அங்க இறங்கின உடனே அதே விமான நிலையத்துல அவர் கொடுத்து வரவேற்கிறாரு.
ம்.
இவர் கூடவே விமானத்துல போறாரு, இவர் கூடவே பொக்கவே இங்கிருந்தே வாங்கிட்டு போறாங்க.
<laughs> ஆ.
இறங்கின உடனே கொடுத்துட்டு அதை வந்து வெக்கம் இல்லாம போட்டு அதை விளம்பரப்படுத்துறாங்க. இது இதை வந்து ஒரு அறிவுபூர்வமா வந்து அவங்களே சிந்திச்சாங்கன்னா கூட ஒரு முன்னால ஒரு விமானத்துல அவர் அனுப்பி அங்க போய் ரெடியா இருக்கவா சொல்லியிருக்கலாம்.
ஓ. ம்.
ஆனா அது கூட இல்லாம இவ்வளவு இங்கிதம் இல்லாத ஒரு முதலமைச்சர் இதை வந்து போட்டு வெக்க இல்லாம பிரஸ் ரிலீஸ் பண்றாங்க, அதை வந்து விளம்பரமா தராங்கன்னா அப்போ எப்படிப்பட்ட கேவலமான மனிதர்கள் அந்த இந்த ஆட்சியில இருக்காங்க.
ம். திமுகவுல இருக்காங்க. ஆ.
முதலமைச்சர் எப்படிப்பட்ட ஒரு போட்டோ ஷூட் இதுவா இருக்காரு.
Okay sir.